வடகாட்டுப்பட்டியைச் சேர்ந்த Ko.Sathiram கொடும்பாக்குளத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ குட்டையார் கோயில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இரவு சரியாக ஒன்பது மணி அளவில் ஸ்ரீ வள்ளி திருமணம் என்னும் புராண நாடகம் அதி விமர்சையாக நடைபெற உள்ளது.
கணபதி கணபதி திம் திம் திம்.
இக்கோவிலில் ஆறாவது முறையாக இரண்டு பப்புன் இரண்டு டான்ஸ் கொண்ட நாடகம் அதி விமர்சையாக நடைபெற உள்ளது. நடிகர்கள் விவரம்: இரண்டு பப்புன்களாக கலக்க வருகிறார்கள் திரைப்பட நகைச்சுவை மன்னன் என்று போற்றப்படும் எஸ் தங்கராஜ் அவர்களும் காமெடி சக்கரவர்த்தி என்று போற்றப்படும் கார்த்திக்ராஜ் அவர்களும் இணைந்து கலக்க உள்ளார்கள். இவர்களுக்கு ஜோடியாக பேச்சு புயல் என்று போற்றப்படும் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஆர் ராதாசெலி அவர்களும் திண்டுக்கல்லைச் சேர்ந்த சுமதி அவர்களும் இணைந்து கலக்க உள்ளார்கள். பேச்சு புயல் என்று போற்றப்படும் ஜெயமாதவன் அவர்கள் நாரதராகவும், இவருக்கு போட்டியாக மதுரையைச் சேர்ந்த சிவரஞ்சனி அவர்கள் வள்ளி நாயகியாகவும், வள்ளியை மணமுடிக்க வேலன் வேடன் விருத்தனாக தமயேந்திரன் அவர்கள் இணைந்து கலக்க உள்ளார்கள். ஆகையால் இப்பகுதியில் சிறந்த நாடகமாக கொண்டிருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் திரளாக வருகை தந்து நாடகத்தினை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வர வேண்டும் பவனி. இந்து முஸ்லீமுக்கும் ரத்தம் ஒன்றல்லவா? சூசை வடிவேலும் ஒரு தாயின் பிள்ளை அல்லவா?
பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா.